மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொடர்ந்து வெற்றி படலாம் கொடுத்துட்டு இருந்தார். அவருடைய வில்லன் நடித்த சுந்தரபாண்டியன் ஆகட்டும், ஹீரோ நடித்த பீட்சா, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், நம்ம நலன் குமாரசாமி இயக்கத்தில் இருந்த சூதுகவும், இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமார்லாம் தெருகிட்டு 4 படங்களை அடுத்தடுத்து தாறுமாறு ஹிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெற்றி படங்கள் நான் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சேதுபதி, நானும் ரவுடிதான், தர்மதுரை, vikram வேதா எல்லாமே உச்சத்துக்கு மேலே உச்சம் போனார் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா vikram வேதா வில்லன் நடிச்சால அடுத்தடுத்து வில்லன் கேரக்டர் நடிக்க ஆரம்பிச்சாரு. எல்லாமே பெரிய ஹீரோக்கள் தான், குறிப்பாக ரஜினி, kamal, விஜய் எல்லாருக்கும் வில்லன் நடிக்க ஆரம்பிச்சார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்களை கேட்டுக்கொண்டாங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய படங்களில் கெஸ்ட் ரோல் பண்ணார், கேமியோ பண்ணார். இதாலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஸ்டார்டம் ஹீரோவாக நடித்த படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிஸ்னஸ் இல்லை, ஏன் ஓப்பனிங்கே எல்லாம் போயிடுச்சு. இதால் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிலாம் இனி அவ்வளவுதான், இனி அவர் சினிமாவில் எதிர்க்கவே முடியாது, அப்படியே நடித்தாலும் வில்லனா நடிக்க வேண்டியதான் அப்போல்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த டைம் அந்த விஜய் சேதுபதி படம் தாறுமாறு ஹிட் அடித்து வேற லெவலில் அவரை ப்ரூவ் பண்ண வச்சிருச்சு. என்ன படம்னா nithilan சாமிநாதன் இயக்கத்தில் வெளிவந்த maharaja படம். போன வருஷம் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி, சாதாரண வெற்றி கிடையாது, 200 கோடி வசூலை வந்து அள்ளிடுச்சு. தமிழ்நாடு, மற்ற லாங்குவேஜ் ஸ்டேட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்எம்எஸ், குறிப்பாக சீனாலையும் இந்த படம் ரிலீஸ் ஆகி சக்கபோர்டு போட்டுச்சு. ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேலே வசூலை குவிச்சிருச்சு. ஸோ விஜய் சேதுபதியோட மார்க்கெட்டை பல மடங்கு உயர்த்திருச்சுன்னு தான் சொல்லணும். இப்போது இதே கூட்டணி மீண்டும் இணைய போகிறாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா இந்த படமும் பார்த்தீங்கன்னா maharaja படம் தான். அதாவது maharaja 2வை தான் நான் சொல்கிறேன். இந்த படத்தின் இயக்குனர் nithilan சாமிநாதன் அண்மையில் விஜய் சேதுபதியை சந்தித்து maharaja 2 படத்துக்கான ஸ்கிரிப்டையும் சொல்லியிருக்காராம். விஜய் சேதுபதிக்கு ரொம்பவே திருப்தியாக அமைஞ்சதுனால உடனடியாக இந்த படத்தோட முழு ஸ்கிரிப்டையும் ரெடி பண்ணுற வேலையில் nithilan சாமிநாதன் இறங்கிட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மிஸ்கினோட ட்ரெயின் படத்துலையும் பாண்டியராஜோட ஒரு படத்துலையும் நடித்து முடிச்சு ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. இப்போது பூரி ஜெகநாத் இயக்கத்தில் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் தான் nithilan சாமிநாதன் இயக்கத்தில் maharaja படத்தில், அதாவது maharaja 2ல நடிக்க போகிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த maharaja 2வும் முதல் பாகம் மாதிரியே மாபெரும் வெற்றி அடையுதா இல்லையா என்று.